ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கா? அப்போ உடனே கிச்சனுக்கு போய் ரெண்டு வாழைப்பழம் அது கூடவே ரெண்டு முட்டை சேர்த்து நல்ல வித்தியாசமான முறையில் நல்ல டேஸ்ட்டாக வாயில் வச்சதும் கரையக்கூடிய மாதிரி குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்குற மாதிரியும் குழந்தைங்கள்லாம் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்ற மாதிரி இந்த டேஸ்ட்டில் இது வரைக்கும் செய்திருக்க மாட்டீங்க. Welcome to salha's kitchen. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக வாழைப்பழம் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் ஓகே, நான் பச்சை பழம் எடுத்திருக்கேன். எப்போவுமே வாழைப்பழம் இந்த மேல் பாகத்தை நீங்கள் கட் பண்ணி வீசிடுங்க. இதை கட் பண்ணினதுக்கு அப்புறமா ரெண்டு வாழைப்பழத்தையும் நான் உரித்து எடுத்துக்கிறேன். நம்ம வீடுகளில் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்துட்டால் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துக்கலாம் குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி. இப்போ வாழைப்பழத்து கூட ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஸ்வீட் செய்கிறது வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். இது கூட நான் சேர்த்துட்டு இந்த வாழைப்பழத்தை சின்ன சின்ன பீசஸாக ஒரு கரண்டியை வச்சு நான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். இப்போ கட் பண்ண இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ இது கூடவே ஸ்வீட்டுக்காக நான் நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சுகர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சுகருக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். வாசத்துக்காக ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம அரைக்கணும். அதுக்கு முன்னாடி இரநூத்தம்பது எம்எல் வந்து மில்க் ஊற்றிக்கோங்க. சூடாக்குனது இல்லை, நார்மலாக இருக்கக்கூடிய ரூம் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடிய மில்க் தான். கொஞ்சம் சில்லுன்னு இருந்தால் கூட ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கேரமல் ரெடி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா கலராக வரட்டும். ஸோ அது வரைக்கும் அடுப்பை வந்து நார்மலான ஹீட்டில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு குக் பண்ணோம்னா சீக்கிரமாகவே நமக்கு ரெடி ஆகிரும். இப்போ பாருங்கள், கேரமல் நமக்கு ரெடியாகி வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி டைமில் வந்து எந்த மோல்டில் ஊற்ற போகிறீங்களோ அதில் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த குட்டியாக இருக்கக்கூடிய கிண்ணத்தில் தான் ஊற்ற போகிறேன். நடுவில் மட்டும் நம்ம மேலே டாப்பில் மட்டும் போடலாம் கேரமல். ஆனால் நான் இன்றைக்கி வந்து எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி இந்த கிண்ணத்தில் ஓரங்கள் எல்லாமே எடுத்து விட்றேன். இந்த கேரமல் தாங்க முழுமையான டேஸ்ட்டு, நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை ஊற்றி சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும், தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சைட்லலாம் எடுத்து விட்டாச்சு. நல்லா காஞ்சிருச்சு. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க கலவையை இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. நிறையெல்லாம் உப்பி வராது. இந்த அளவுக்கு ஊற்றினாலும் ஒன்றும் பரவாயில்லை. வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் சின்னதாக ஒரு மூடி போட்டுட்டேன். ஏன்னா அப்போ தான் கிண்ணம் வந்து ஆடாமல் அசையாமல் நிற்கும். ஸோ அதுக்காக இப்போ ஒரு மூடியை போட்டு மூடிட்டு கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சேன். எனக்கு சரியாயிருச்சு. சூப்பராக நமக்கு வெந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு கத்தியை விட்டு பார்க்கலாம், ஒட்டவே இல்லை. இதை இப்போ நம்ம ஆற வச்சிடலாம். சில்லுன்னு நீங்கள் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நல்லா சில்லுன்னு ஆயிரும். ஸோ நான் வந்து நார்மலாக தான் ஆறுனதுக்கப்புறமா நான் இதை எடுக்கிறேன். நான் சில்லுன்னு எடுக்கலை. இப்போ இதை அப்படியே திருப்பி போட்டுருங்க ஒரு தட்டில். வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த கேரமிலை தொட்டு இதை ஒரு ஆளுக்கே பத்தாத அளவுக்கு அந்த மாதிரி எடுத்து எடுத்து சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கேரமில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதை நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். வாழைப்பழங்கிறதுனால நமக்கு ஏலக்காய் சேர்க்கலைன்னா கூட நமக்கு வேறு எந்த ஒரு வாசமுமே வராது. அந்த வாழைப்பழத்தோட வாசம் வந்து நமக்கு சூப்பராக இருக்கும். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
நம்ம வீட்டில் எந்த பெருநாள் வந்தாலும் சுலபமாக செய்யக்கூடிய ரெசிபியில் கண்டிப்பாக இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும், இல்லை வெளியில் போயிட்டு வந்து ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா டக்குன்னு நம்ம கிச்சனுக்கு போயிட்டு ப்ரெட்டில் செய்யலாம், மேரி பிஸ்கட்டில் செய்யலாம், அது மட்டும் இல்லை கோதுமை மாவில் செய்யலாம். நான் இன்றைக்கி செஞ்சுருக்க ரெசிபி பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தை வச்சு இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இது போல் அருமையான வீடியோட பார்க்க.